நான் தான் அறிவாளி, அனைத்தும் அறிந்தவன் என்ற ஆணவம் கூடாது. யாரும் எதையும் முழுமையாக அறிந்தவர்கள் இல்லை. ஒருவரிடம் ஆணவம் என்ற பண்பு அவர்களின் அறியாமையையும் குற்றங்களையும் எளிதில் அவர்களுக்கு புலப்பட வைக்காது. நல்ல அறிவாளி தன் அறியாமையை உணர்ந்து அடக்கமாக இருப்பான். அப்படியில்லாமல் ஆணவத்தால் செய்யும் முயற்சிக்கு பரிசாக ஏமாற்றமும் தோல்வியுமே கிடைக்கும். இந்த தெனாலிராமன் கதை மூலமாக ஆணவம் தலைகுனிவையும் தோல்வியுமே பரிசாக கொடுக்கும் என்பதை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ் மொழி கதையொலியில் இணைந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் அரசரும் ராணியும் அரசவையில் அமர்ந்திருந்தார்கள். சுற்றிலும் பலர் இருந்தனர். அப்போது வீரன் ஒருவன் வந்து, அரசே வணக்கம், தங்களை காண பண்டிதர் ஒருவர் வந்துள்ளார் என்று அறிவித்தான். அரசரும், பண்டிதரா, உடனே அவரை அழைத்து வா என்றார். அரசரின் ஆணைப்படி பண்டிதரை அழைத்து வர வீரன் சென்றான். அவையினர் ஆர்வமாக பண்டிதரை வரவேற்க காத்திருந்தனர். சிறிது நேரம் கழித்து வீரனின் பின்னால் ஒருவர் கம்பீரமாக நடந்து வந்தார். வந்தவர் உயரமாக செக்கச் செவேல் என காணப்பட்டார். முகத்தில் அறிவு சுடர் வீசியது. மெத்த படித்தவர் என்பது பார்த்த உடனேயே தெரிந்தது. வந்தவர் அரசருக்கும் அரசிக்கும் மற்றும் அனைவருக்கும் வணக்கம் கூறினார். வாழ்க வளமுடன் என்று கூறி தனக்கு தரப்பட்ட ஆசனத்தில் அமர்ந்தார். அரசர், உங்கள் பெயர் என்னவோ என்று கேட்க பண்டிதர், என் பெயர் வித்யாசாகர் என்றார். உடனே அரசர், ஆகா, மகா வித்வான் வித்யாசாகர் தாங்கள் தானா என்று கேட்க, ஆம், அடியேன் தான் என்றார் வித்யாசாகர். உடனே அரசர், தங்களை பற்றி மிகவும் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஆனால் இன்றுதான் நேரில் காணும் பேறு பெற்றோம். எல்லா நூல்களிலும் தேர்ச்சி பெற்றவராகிய சகல சாஸ்திர பண்டிதர் வித்யாசாகர் என்ற பட்டம் பெற்றவர் அல்லவா தாங்கள்? தாங்கள் அவசியம் எங்கள் அவையில் நாளைக்கு சொற்பொழிவு நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அதற்கு பண்டிதர், அவசியம் சொற்பொழிவு நடத்துகிறேன் என்றவர் சுற்றும் முற்றும் பார்த்தார். தொடர்ந்து, ஆனால் அரசர் பெருமானே, வெறும் சொற்பொழிவால் என்ன பயன் நேர்ந்துவிடப் போகிறது? அதனுடன் ஒரு போட்டியும் நடத்தினால் எவ்வளவு அருமையாக இருக்கும். அதுதான் நான் இங்கு விஜயம் செய்ததற்கு நீங்கள் தரும் பெருமையாகும் என்றார். அரசர், என்ன போட்டி என்று கேட்க பண்டிதர், உங்கள் அரசவையில் உள்ள மிகச் சிறந்த வித்வான் எவரோ அவர் என்னோடு போட்டியிடட்டும். அவர் என்னை வென்றால் நான் பெற்ற பட்டங்கள் விருதுகள் அனைத்தும் அவருக்கு அடிமை என பட்டயம் எழுதி தருகிறேன். நான் வெற்றி பெற்றால் விஜயநகர வித்வான் தோற்றுவிட்டதாக எழுதி தர வேண்டும். எல்லா பண்டிதர்களுமே என்னுடன் வாதம் செய்வதாயினும் அதை சந்திக்க நான் தயார், சம்மதமா என்று சவால் விட்டதும் சபையில் அமைதி நிலவியது. ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். ஒரு கணம் திகைத்தார் அரசர். உடனே சுதாரித்துக் கொண்டார். தனது அவை உறுப்பினர்களின் முகங்களை பார்த்தார். எல்லார் முகங்களிலும் கலக்கம் தோன்றியது. அரசர், நல்லது பண்டிதரே, நாளை அரசவைக்கு வாருங்கள். இன்று போய் ஓய்வெடுங்கள். எங்கள் பண்டிதர்களில் அறிவாளி எவரோ அவர் நாளை உம்முடன் வாதம் செய்வார் என்று சொல்லிவிட்டு வீரனை பார்த்து, பண்டிதர் தங்குவதற்கு நல்ல இடத்தை ஏற்பாடு செய். அவரது உணவு உடை விஷயத்தில் அவருக்கு திருப்தியாக இருக்கும்படி பார்த்துக்கொள் என்றதும் பண்டிதர் கேலியாக சிரித்து கொண்டே வீரனுடன் கிளம்பினார். அரசர் மற்றவர்களை பார்த்து, எதற்காக உங்கள் முகத்தில் இத்தனை கலவரம்? நீங்கள் எல்லாம் என்ன படித்தவர்களா?
என்றதும் ஒரு வித்துவான், இல்லை அரசே, ஏட்டுப்படிப்பு என்பது வேறு, பாண்டித்யம் என்பது வேறு. வித்யாசாகர் காசி முதல் பல நாடுகளுக்கு பயணம் செய்து வாதம் செய்து பலரையும் வென்றவர். அவரை வெல்ல யாராலும் முடியாது என்றதும் அரசர், அப்படியானால் இந்த விஜயநகரம் கல்வியில் மாற்றானிடம் அடிமைப்பட வேண்டுமா என்று கேட்க அந்த கேள்விக்கு எவரிடமிருந்தும் பதில் வரவில்லை. அரசர், நாளை யார் அவருடன் மோதப் போகிறீர்கள் என்றபோதும் மௌனமாக தலை கவிழ்ந்து அனைவரும் உட்கார்ந்திருந்தனர். அரசர் ராணியை பார்த்து, எங்கே உன் சொந்தக்காரன் ராமராஜ பூஷணம் தான் தான் இந்த உலகிலேயே அறிவாளி என்று சொல்லிக் கொண்டிருப்பானே என்றதும் ராமராஜ பூஷணம் எழுந்து, இதோ இருக்கிறேன் மன்னா, என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள். மணலை கயிறாக திரிக்க வேண்டுமா? அதோ அந்த மலையை கொண்டு வர வேண்டுமா என்று கேட்க அரசர், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ரொம்பவும் படித்தவனாகவும் எல்லாம் தெரிந்ததாகவும் காட்டிக்கொள்ளும் நீ இந்த அறிஞருடன் வாதத்தில் மோதி வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றுவிட்டால் இந்த அவையின் தலைமை பதவியை தருவேன் என்றார். உடனே ராமராஜ பூசணம், அரசே, காசி சர்வகலா சாலை உலகிலேயே பெரிய அறிஞர்கள் நிரம்பியது. இந்த பண்டிதரின் இயற்பெயர் பாலதிலக ஆச்சாரியார் ஆகும். அங்கிருந்த அறிஞர்களையெல்லாம் வென்றவர். அதனால் சகலகலா பண்டித வித்யாசாகரம் என்று பட்டம் பெற்றவர் இவர். அவருடன் போட்டி போட்டு அவரை வெல்ல நான் மட்டுமல்ல, இந்த பாரத நாட்டிலேயே எவரும் இல்லை என்றார். அரசர், என்ன, உன்னை பெரிய அறிவாளி என்று நினைத்தேனே, நீ இப்படி சொல்கிறாய்? நாளைக்கு அந்த பண்டிதருக்கு என்ன பதில் சொல்வேன்? இந்த நேரத்தில் ராமன் இல்லாமல் போய்விட்டானே, அவன் ஒருவனே போதும், இந்த உலகத்தையே நான் சமாளிப்பேன் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே ராமன் அரசவைக்குள் நுழைந்தான். நுழைந்தவன், அரசே மன்னிக்க வேண்டும், என் சொந்த வேலையாக பக்கத்து ஊருக்கு சென்று விட்டதால் வர நேரமாகிவிட்டது என்றவன் அரசர் முகத்தை பார்த்தான். அரசர் சோகமாக இருப்பது தெரிந்தது. உடனே தெனாலி, அரசே, ஏன் உங்கள் முகம் இப்படி வாடி இருக்கிறது, என்ன பிரச்சனை என்று கேட்டதும் அரசர் நடந்ததை கூறினார். அதை கேட்ட தெனாலிராமன், போ, இவ்வளவுதானா, நாளை அந்த பண்டிதருடன் நானே மோதுகிறேன் என்றான். அதை கேட்ட அரசர், இப்போதுதான் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது ராமா என்றார். ராமராஜ பூசணம் தெனாலிராமனிடம், ராமா, நீ சொல்வது பெரிய முட்டாள்தனம். அவர் எங்கே, நீ எங்கே? மலையுடன் எலி மோத நினைப்பதா என்றதும் தெனாலிராமன், மலையால் எலியை ஒன்றும் செய்துவிட முடியாது, ஆனால் எலி நினைத்தால் மலையை குடைந்து குடைந்து காலியாக்கிவிடும் என்றான். அதை கேட்ட அரசர், சரி ராமா, நாளை நீயே அவருடன் வாதம் செய், போய் அதற்கான ஏற்பாடுகளை இன்று செய்து கொள் என்றதும் தெனாலிராமன் கிளம்பினான். ராமராஜ பூசணம், நாளை ராமன் அந்த பண்டிதரிடம் தோற்றுப்போய் சரியாக மண்ணை கவ்வப் போகிறான், இவனோடு சேர்ந்து நாட்டின் மானமும் காற்றில் பறக்கப் போகிறது என்று மனதிற்குள் நினைத்து கொண்டான். மறுநாள் இந்த போட்டி பற்றி ஊர் முழுக்க தெரிந்துவிட்டதால் அரண்மனையில் மக்கள் கூடிவிட்டனர். மன்னர் அரசவையில் நுழைந்தார். எல்லோரும் வணங்கினர். பண்டிதர் வித்யாசாகர் கம்பீரமாக காத்திருந்தார். எல்லோரும் ராமன் வருகையை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தனர். நெடு நேரமானது. அரசர், என்ன இது, ராமனை காணோம் என்றார். உடனே ராமராஜ பூசணம், அரசே, சொல்கிறேன் என்று தப்பாக எடுத்துக் கொள்ளாதீர்கள். நேற்று ராமன் தங்களை திருப்திப்படுத்துவதற்காகவே ஏதோ சொல்லிவிட்டு போய்விட்டான். ஒருவேளை முடியாது என்று புரிந்து கொண்டு ஊரை விட்டே போய்விட்டானோ? இந்த பண்டிதரையாவது ஜெயிப்பதாவது என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அரண்மனையில் பரபரப்பு. பலரும் ராமன் வந்துவிட்டான், ராமன் வந்துவிட்டான் என்றனர். அவையில் ராமன் நுழைகிறான். அவையோரை வணங்குகிறான். பின்னர் அரசரிடம், அரசே, நான் தாமதமாக வந்ததற்கு முதலில் மன்னித்து விடுங்கள். சில அபூர்வ சுவடிகளை தேடியதால் தாமதமாகிவிட்டது என்றான். ராமனின் கையில் ஒரு சுவடிக்கட்டு ஒரு துணியால் சுற்றி மூடப்பட்டிருந்தது. அதை பார்த்த பண்டிதர், அது என்ன நூல் என்று கேட்டார். உடனே தெனாலிராமன், இது பழங்காலத்தைச் சேர்ந்த நூல். இன்று இதை கொண்டுதான் உம்முடன் விவாதம் செய்ய போகிறேன் என்றவுடன் பண்டிதர், அது சரி, இந்த நூலின் பெயர் என்று ஆர்வமாக கேட்டார். ராமன் Thilagatta makida bandhanam என்றவுடன் பண்டிதருக்கு தலை சுற்றியது. பண்டிதர், இப்படி ஒரு பெயரை இதுவரை நான் கேள்விப்பட்டதே இல்லையே. அடடா, கிணறு வெட்ட பூதம் புறப்பட்ட மாதிரி ஆகிவிட்டதே. நாம் கேள்விப்பட்டிராத படிக்காத நூலிலிருந்து இவன் கேள்வி கேட்டால் என்ன பதில் சொல்வது? தெரியாது என்றால் தோல்வியாகிவிடுமே என்று யோசித்தார். தெனாலிராமன், என்ன பண்டிதரே, மிகவும் திகைத்து போய்விட்டீர். கேள்வியை நீங்கள் கேட்கிறீர்களா அல்லது நான் முதலில் என் வாதத்தை துவங்கட்டுமா என்று கேட்டவுடன் பண்டிதர் பதில் கூற முடியாமல் திணறுவதை பார்த்த தெனாலிராமன், அரசே, பண்டிதர் தற்போது சரியான மனநிலையில் இல்லை என்று எண்ணுகிறேன். ஆகவே அவருக்கு ஒரு நாள் அவகாசம் அளிப்போம். நாளை விவாதத்தை தொடரலாம். சரிதான பண்டிதரே என்று சொல்ல பண்டிதரும் மெல்ல தலையசைக்கிறார். சபை கலைகிறது. மறுநாள் அவை கூடுகிறது. தெனாலிராமன் இன்றைக்கு சீக்கிரம் வந்துவிட்டான். அரசரும் வந்துவிட்டார். பண்டிதரை காணவில்லை. எல்லோரும் அவர் வரவை எதிர்நோக்கி காத்திருக்கும் போது உள்ளே வந்தான் காவலன். வந்தவன், அரசே, உங்கள் உத்தரவுப்படி பண்டிதரை அழைத்து வர அவர் தங்கியிருந்த இடத்திற்கு சென்றேன். அவர் தங்கியிருந்த வீடு பூட்டியிருந்தது. அக்கம் பக்கத்தில் விசாரித்ததில் இரவோடு இரவாக அவர் கிளம்பி போய்விட்டதாக தெரிகிறது என்றான். தெனாலிராமன், சரி விடுங்கள் அரசே, தனக்கு தோல்விதான் என்பதை புரிந்து கொண்ட பண்டிதர் அந்த பயத்தில் ஊரை விட்டே ஓடிவிட்டார். இது மாதிரி சொல்லாமல் கொள்ளாமல் ஓடும் எத்தனையோ பேரை நாம் தான் பார்த்திருக்கிறோமே என்று சொல்ல அரசர் வியப்படைந்தார். பின்னர் தெனாலியிடம், அது சரி ராமா, நீ கையில் வைத்துள்ளாயே அது என்ன நூல் என்று கேட்க தெனாலிராமன் அதுவா என்றபடி துணியை அவிழ்க்க அதில் எள்ளு செடியின் காய்ந்த விறகு குச்சியும் மாட்டின் கழுத்தில் போடும் மூக்கணாங்கயிறும் அதில் இருந்தன. மன்னர் ஒன்றும் புரியாமல் என்ன இது என்றபோது ராமன் விளக்கினான். அரசே, திலம் என்றால் எள், காட்டம் என்றால் காய்ந்த செடி, திலகாட்டம் என்றால் காய்ந்த எள்ளு செடி, மகிட பந்தனம் என்றால் எருமையை கட்டும் கயிறு. இதோ இந்த எள்ளு செடிகளை கயிற்றால் கட்டியிருக்கிறேன். இதை சேர்த்து சொன்னால் Thilagatta makida bandhanam. இதைத்தான் கூறினேன். இது ஏதோ புதிய நூல் என்று பயந்து ஓடிவிட்டார் என்றான் தெனாலிராமன். கர்வத்தோடு வந்தவரை அவரது கர்வம் அடங்கும்படி செய்துவிட்டாய். பலே தெனாலிராமா, உன் சமயோஜித புத்தியால் நம் சாம்ராஜ்யத்தின் பெருமையை காப்பாற்றினாய். அது சரி, அவர் இந்த நூலை காட்டும்படி கூறியிருந்தால் என்ன செய்திருப்பாய் என்று கேட்டபோது ராமன் சிரித்தான். அவ்வப்போது தோன்றும் யோசனைகளுக்கு ஏற்றபடி அப்போது என்ன தோன்றுகிறதோ அதை சொல்லி சமாளிப்பேன் மகாராஜா.
முதலில் அருகே வரும் பிரச்சனையை சமாளிக்க வேண்டும். அதுதான் என் குறிக்கோள் என்றான் தெனாலிராமன். பலே தெனாலிராமா, உன் துணிச்சலை பாராட்டுகிறேன் என்று கூறிய மன்னர் ராமனுக்கு பரிசளித்து மகிழ்ந்தார். ராமன் சமயோஜிதம் நிறைந்தவன் என்று மட்டுமே நினைத்துக் கொண்டிருந்தனர். இந்தச் செய்கையால் அவன் துணிச்சல் மிகுந்தவன் என்பதனையும் அனைவரும் புரிந்து கொண்டு அவனை பாராட்டினர். அடுத்து இன்னும் ஒரு கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.